வணங்குகிறேன். நல்வாழ்த்துக்களை தந்தேன். அண்ணே வர வர.
வாழ்க வாழ்க பல்லாண்டு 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 பல்லாண்டு. இல்லை, கை ஒரு மாதிரி தூக்கி.
இந்த பிள்ளை இருமா, இந்த பிள்ளைய தூக்குனல
எதுக்குள்ள விடுற?
சரி, பாட்டு பாடும்போது கம்பு தங்கிட்டு இப்படி
லேசா புடிச்சுக்கிடுச்சு. என்னது அது ராகவனன் கிருஷ்ணன் மாதிரி அடி.
எடப்பா புல்லாங்குழ முகர கட்ட பாரு, புல்லாங்குழ.
உங்களுக்கு அப்புறம் உள்ளாங்க, உங்களுக்கு தான் சரியா இருக்கும்.
சாமி, அந்த பிள்ளை புரூட்டு நல்லா.
யோ, எனக்கு சொல்லி கொடுத்தது நீதே.
நீங்க எல்லாம் போயிட்டுலாம். வாழ்க பல்லாண்டு. என் ஆசீர்வாதம் எப்பயும் உங்களுக்கு உண்டு.
சாமி யோ இந்தாயா வாயாங்க.
என்ன
யோ, இப்போ ஒழுக்க மாட்டி வந்துறியா பண்ணன்ற?
ஆமா, எனக்கு கண்டம் முடிஞ்சிருச்சு, உனக்கு ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்? ஐயோ சாமி, விடியறதுக்குள்ள இந்த ஆளை என்னை தூக்க சொல்லுங்க சாமி.
இல்லை, உடம்பு பிரச்சனை இல்லை. ஆமா,
என்ன என்னங்க சாமி?
நான் கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே. நாடகத்துக்கு பப்புனா ஹரியா.
பப்புன்னு ஐயோ.
வாழ்க பல்லாண்டு. பலத்து பெருமைகள் தமிழத்து பொம்முடியா தமிழ்கின்ற தேவாமிரதத்தை வார்த்து இம்முடமகிட இன்பகதம் ஆடி பண்பாக வடமந்து அன்பார் வெட்ட ஆரங்கே எனது பக்கத்திற்கு மச்சி நான் தரக்கூடிய ஒப்பற்ற வாழ்த்து. ஒரு கூட்டு அப்படியா? ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக ஆடு பண்பாடு இறை தேடி திரிந்தாடும் திசை மாறி பறந்தாடும் கூடு ஒரு கூடு. என்னென்ன
தேவைகள்
இந்த சாமியை கேளுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
பண்பாடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், வெள்ளம் அது மாறாமல் வெள்ளம் வரலாம்.
நேர்மை அது மாறாமல் தர்மம் அது மீறாமல் நாடும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால்
சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால்
சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூம்பாதை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக
குயிலாக பாடு பண்பாடு.
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா.
வருமா?
நெல்லில் விதி மூடாமல் நெல்லும் வருமா? ஏர்வை எது சிந்தாமல் வெள்ளி பணமா?
வெள்ளை இளம் சிட்டுக்கள் வெட்டி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள்.
பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை,
இந்த ஊருக்கு வாழ்வது தோல்வி இல்லை,
பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை,
இந்த ஊருக்கு வாழ்வது தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் செய்கின்ற என் கண்ணில் ஈரம் இல்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக இறை தேடி திரிந்தாடும் திசை மாறி பறந்தாடும் கூடு ஒரு கூடு. நன்றி நன்றி அன்புள்ள வணக்கங்கள். ஆக அப்படிப்பட்ட பெருமை உருவாக்கப்பட்டால் கூட திருவிடத்தை பொடியா தமிழ் என்ற தேவாமிர்தத்தை வார்த்து உனக்கு வணக்கம் போல் வாழ்த்துக்களை கொடுத்துக் கொண்டாலும் குளிட்டு விளக்கூடிய கோடி கோடி அந்த செந்தாமரை போன்ற நீண்ட அழகு பதனம் மலர என்னை அகமது விட்டதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது போலுகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்து உரைத்தார். கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்தும் அறிந்திருந்தாலும் கதையின் சாராம்சம் தொட்டு மற்றவர்த்த ரொம்ப தெளிவா பேசுவான். கண்டு மொழி மாதே வாழ்ந்திருக்கும் நாடது சொல் ஓதி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு வளை நாடு குறிஞ்சி பூமி.
நாட்டோட பெருமை உருவாக்குறதாலும் தங்களை ஈன்று வளர்த்த தாய் தந்தையர்கள் யார்? கந்தமலகிந்து முகமாதே,
கண்டமழகிண்டு முகமாதே,
கந்தமலகிந்து முகமாதே,
கண்டமழகிண்டு முகமாதே,
கந்தமலர்கிந்து முகமாதே மாதே மாதே,
கண்டமழகிண்டு முகமாதே மாதே மாதே,
கந்தமலர்கிந்து முகமாதே, தங்கள் தந்தை தாயின் பேரனவோ ஓதி.
தந்தையின் நம்பிராசன் சுவாமி, தந்தையின் நம்பிராசன் சுவாமி, தந்தையின் சுவாமி, தாயினி பேர் மோகினியா சுவாமி.
ஒவ்வொரு இடத்துக்கு தனிப்பட்ட பெருமை உண்டு. நாட்டை பத்தி சொன்னீங்க. நாடு எந்த நாடுமா?
தொண்டை நாடு, சேர சோழ பாண்டிய நாடு.
மூவேந்தர்கள் ஆண்ட நாடு. சேர நாட்டுக்குண்டான பெருமை என்ன?
வேதம் உடைத்து, சோறுடைத்து, முத்துடைத்து,
சோழ நாடு, பாண்டிய நாடு, அதுபோல தங்கள் நாட்டுக்கு குறித்தான பெருமைகள்.
அறிவை வலம் வந்த நாடு, சான்றோர் உடைத்து.
ஏன்னா இந்த உலகத்தில் அறிவாளிகள் இருந்தால் மட்டும்தான் ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு காரியத்தையும் சரி நல்ல முறையில ஒவ்வொரு விதமான சிந்தனைகளையும் அடுத்த கட்ட தலைமுறைக்கு எடுத்து செல்வதே அறிவு கொண்டு சிந்திக்கக்கூடியதான்.
உண்டு.
புலகத்தில் பாருங்களே, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மற்ற விலங்குகள்லாம் கால்நாட நடக்குது, அதுக்கு கால்நடைன்னு பேரு. ஆனா மனிதன் அப்படி அல்ல, தன்னுடைய மனதினாலும் நடக்கக்கூடியவன். அறிவு கொண்டு சிந்திக்கக்கூடிய திறன் யாருக்கு இருக்குதுன்னா மனிதன் ஒருவனுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அதனால தான் சொன்னார், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையிட்டார். ஆக அப்படிப்பட்ட பெருமை எல்லாருக்கும் அறிவு இருக்கு. ஆனா அந்த அறிவை யாரு ரொம்ப சரியா பயன்படுத்தாத விஷயம் இருக்கு.
ஆமா,
வாய்ப்புன்றது எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனா கிடைச்ச வாய்ப்பை அப்ப இந்த உலகத்துல வெற்றி பெற்று ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்களை கிடைக்கப்பட்ட வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியவர்கள் உண்மைதானே?
கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்த தெரியணும். முதல்ல பயன்படுத்த, சரியா பயன்படுத்தினால வெற்றி என்ப இலக்கை அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஒரு இடத்துல எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னா ஏன் ஓடுறான்னு உட்காந்து சிந்திக்க கூடாது, ஓடிக்கிட்டே சிந்திக்கணும்.
ஆமா,
அப்பதான் ஓட்டமும் சரியா இருக்கும், சிந்திப்பும் சரியா இருக்கும்.
ஓடுகின்ற நீரோடை நின்றுவிட்டால் அது சாக்கடையாக தேங்கி விடும் அல்லவா?
தேங்கிடும்ல. அப்ப இந்த உலகத்துல செத்த மீன் கூடமா ஆட்டோட வேகத்துக்கு தான் ஓடிக்கிட்டே இருக்கும். செத்து போன மீனோட ஆறு போற வேகத்துக்கு ஓடத்தான் செய்யும்.
ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஆனா உயிர் உள்ள மீன் மட்டும் தான் எதிர்நட போட்டு வருமா?
எதிர்த்து வந்து பாயும்.
அப்ப ஏன் எதற்கின்ற கேள்வி யாராதான் தொடுக்கிறார்களோ வாழ்க்கையில் பின்னெடுத்து போன அர்த்தம்.
ஏன், எங்கே, எப்படி, என்ன கத்துக்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்காமல், ஏன் என்ற கேள்வி இல்லாமல் வாழ்க்கை ஒரு நாளும் சிறப்பாக அமையாது.
பெருமை இருக்குல்ல. தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சாணத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், 5 பேர், 6, 7, 8, எப்ப 10 பறந்து போய்விடும்.
பசி வந்தா 10 மறக்கும். ஆரம்பத்துல கிரகம் எத்தனை வந்துச்சு?
ஆரம்பத்துல 7, 9.
ஆனா இப்ப ஆனா நடைமுறை இருப்பது சாத்தியமா இருக்கு
நவ கிரகம் என்று கேட்டால் தானே 9. இப்ப அப்ப கிரகங்கள் வெறுமனையா நீங்க கேட்டீங்க கேள்வி.
இல்ல? நீங்க சொல்ற கணக்கு இருக்கு. இப்ப நவ கிரகம்னு கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நவம்னா 9 தானே அர்த்தம்.
ஆமா ஆமா.
நீங்க அப்படியே சுதாரிச்சிருப்பீங்க. மொத்தத்துல கிரகம்னா பொதுவாக தான் இருக்கு. ஆனா நீங்க கேட்டீங்கல்ல கேள்வி, அதான் தான் நான் கேட்கிறேன்.
சரி.
இப்ப கிரகங்கள் எத்தனை கேட்டோன்னு நீங்க எப்பன்னு கேட்டீங்கல்ல, அப்ப ஏன் என்ற கேள்வி.
ஆமா, நீ வந்து நான் பாட்டுக்கல 9னா ஏமா ஆரம்பத்துல நான் கேட்டு இப்ப ஏமா 10 சொல்லி கேட்டுருவீங்கல்ல.
அப்ப ஒரு பேச்சுக்கு உண்டான தனிப்பட்ட சிறப்பை எந்த ஒரு இடத்துல எங்க நிப்பாட்டணும், எதை கேட்கணும் கணக்கு இருக்குல்ல, அப்படிப்பட்ட பெருமை இருக்கும்.
கேள்வியை பொறுத்து பதில் என்பது அமையணும்ல.
இப்ப தவத்திற்கு ஒரு வழினா தவத்தை பண்ண யார் பண்ணணும்?
ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறக்கூடிய காலம் எக்காலம் சொல்லி ஒரு இடத்துல வந்து உங்களை மாதிரி நாடிகள் இருந்து வந்து புத்தனுக்கு போதி மரத்தில் ஞானம் பிறந்தது போல தவத்தை பண்ணிடலாம்.
அப்படிப்பட்ட பெருமைன்றது தமிழில ஒருத்தரா இருக்கணுமா? அப்ப ஒரு நித்த சிந்தனையோடு பண்ணக்கூடிய வாழ்க்கையில பெருமை இருக்க. அதான் ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையை ஏமாப்பு உடைத்துன்றார். ஒரு கல்வி எழுபிறப்பு தொடர்ந்து வருவது போல இந்த உலகத்தில் ஐம்புலனை அடக்கி ஆண்டால் வாழ்க்கையில் எந்த இடத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மை இந்த உலகத்தை உண்டா.
உண்மை விடுமணி வேணா.
தவத்திற்கு ஒருவர், தமிழுக்கு இருவர் என்ன அர்த்தம்?
கற்றறிந்த இருவர் கலந்துரையாட வேணும்.
இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட ஆட்களா இருந்தாலும் நல்ல தமிழை பேசுவதற்கு ரெண்டு பேர் வேணுமா?
நல்ல படித்தவர்கள் வேணும். உரைத்தவர் படித்தவர்.
மன்னரும் மாசார கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன்.
மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
இப்ப நான் பணம் வச்சிருக்கேன் காசு வச்சிருக்கேன்றதை நான் சொன்னாதான் வெளியே தெரியும்.
ஆமா,
ஆனா படித்த அறிவாளின்றது பேசக்கூடிய பேச்சை வச்சு
பேச்ச வச்ச இவன் நல்லா படிச்சிருக்காப்பா, நல்ல அறிவாளி சொல்லி பேசுகின்ற பேச்சை பொறுத்து வரும்.
அப்படின்னு விஷயம் தெரியுமா? அப்ப அம்மாள் சொல்லக்கூடிய பெருமை தவத்திற்கு ஒருவர், தமிழுக்கு இருவர்னார், குணத்திற்கு மூவர்னார்.
குணத்திற்கு
சாத்விக குணம், தாமச குணம், ராட்சச குணம், அப்படி மனிதனுக்கு மூன்று வகையான குணம் இருக்கு.
உண்மை.
ஆனால் இந்த உலகத்தில் சவத்திற்கு நால்வரடியும் சொன்னார்.
சவத்தை வந்து ஒருத்தர் வந்து இறந்து விட்டார், தூக்கி செல்வதற்கு 4 பேரால வேணும்ல.
வேணும்ல, அந்த 4 பேரை சம்பாதிச்ச பெருமை ஆகணும்.
ஆமா
இப்படி பலப்பட்ட காரணங்கள் பூமியில உண்டு.
ஆமா.
ஆபத்துக்கு உதவாத அருமசிக்கு உதவா, தாபத்தை தீராத, தரித்திரம் அறியாத, கோபத்தை அடக்காத, குறுமொழி கேடாத, பாவத்தை தீராத வாழ்க்கையில இருந்தும் ஒன்னனுக்கு பெருமை இருக்குல்ல, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல.
பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்டீரும் வேந்தனும் சீடனும் தீர்த்தமும் பயனே கிடையாது. சுப்பிரமணிய பெருமான புரிஞ்ச தெய்வமே உலகத்துல எதுவும் கிடையாது.
கழுதைக்கு தெரியுமா?
கற்பூர வாசனை
எதுக்கு சொன்னாங்க?
என்னது?
கழுதைக்கு தெரியுமா கற்பூரத்தை சொன்னீங்களம்மா?
ஆமா, சம்பந்தமே இல்லை.
கழுதைக்கும் கற்பூரத்துக்கு என்னம்மா சம்பந்தம் இருக்கு?
ஆடி காத்துல,
அதை கொண்டாந்து ஏமா செக்கணும்?
ஆடி காத்துல அம்மி பறக்குமா?
அம்மையும் பறக்கும்னா பறக்காது.
சிறு கல்லு கூட பறக்காது. சருகுகள் வந்து இலைதலைகள் பறக்கும்.
உண்மைதே. சரி,
கல் எப்படி பறக்கும்? அதான் அம்மி என்ற அம்மி வந்து எப்படி கல்லு, பாறாங்கல்லு, அது பறக்குமா?
உண்மைதான். வழிநாயகம், ஒரு கேள்வியை தொடுத்தோம்னா வச்ச புள்ளியை எடுத்துட்டு அப்புறம் பேசணும்.
சொல்லுங்க. நேரம் முயற்சி.
நான் வச்ச புள்ளியை நீங்க நகர்த்தாம அடுத்தது போனீங்கன்னா என்ன அர்த்தம்?
அப்படி கிடையாது. அது இல்லை சுவாமி.
தொடுத்த கேள்வியை முடிக்கணும்ல.
சுவாமி ஆசிரியர் பாடம் நடத்துறான்னா கேட்ட உடனே பதிலுக்கு பிள்ளைகள் வந்து கேள்வி கேட்கணும்.
அது எனக்கு தெரியுது. ஆசிரியர் கேள்வி கேட்கிறார், அவர் தெரியாம கேட்கிறாரு.
சொல் புத்தி சுய புத்தி வேணும்ல.
இருக்கட்டும்,
கேட்ட உடனே தலையாட்டக்கூடாது. அது எதிர்த்து என்னன்னு கேட்டா தானே நல்லா இருக்கு.
சொல் புத்தி சுய புத்தின்றது இருக்கக்கூடாது. இருந்தா பெருமை இருக்கும்.
ஆமா.
ஆனா நம்மகிட்ட என்னதான் புத்தி இருந்தாலும் நமக்கு மேற்பட்ட அறிவாளிகள் ஒரு விஷயத்தை தவற சொன்னது ஏத்துக்கணுமா? இப்ப பாருங்களே,
கற்பூர புத்தி, கதலி புத்தி, கறி புத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
மூணு புத்தி இருக்குல்ல. இப்ப கறி புத்தினா ஊதி ஊதி தான் பிடிக்க வைக்க முடியும்.
இப்ப கதலி புத்தின்னா எவ்வளவுதான் ஊதுனாலும் புகஞ்சுக்கிட்டு தான் கிடக்கு, பத்த வைக்க முடியாது.
வாழை மட்டை மாதிரி தீய வச்சோம்னா போயாது. ஆனா நீங்க சொன்ன கற்பூர புத்தின்றது அப்ப பிடிச்ச நேரத்தை பத்திக்கிறோமா?
வடக்குன்னு பத்திக்கிறோம்.
ஆனா அதுல விஷயம் இருக்கு.
என்ன
கற்பூர புத்தி வேகமா பிடிக்கும், வேகமா அமர்ந்து போயிடும்.
இருக்கிற இடத்தை காணாம போயிடும்.
ஆனா கறி புத்தின்றது மெதுவாத்தான் பிடிக்கும்.
கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனா கனல் என்பது ஒன்று எரிந்து கொண்டே இருக்கும்.
அப்ப நம்முடைய வாழ்க்கைக்கு அப்படித்தான் நல்ல விஷயம்ன்றது போய் சேர்றதுக்கு நாட்கள் செல்லும். ஆனா சேர்ந்துருச்சுன்னா
கொஞ்சம் கொஞ்சம் நாள் பட ஆக, ஆனா அப்படியே வந்து இருக்கும்.
வேப்பங்காயும் சரி வேப்ப இலையும் சரி எல்லாமே கசக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆனா
ஆரம்பத்தை கசக்குதேன்னு நம்ம மெதுவா மெதுவா குடிச்சாலும் கூட உடலுக்குள்ள போன பின்னால
அது பின்னாடி இருக்கிற மருத்துவ குணம் மாதிரி வேற எதுவுமே கிடையாது.
இன்னைக்கு சேமிப்புக்கு 1 ரூபா 2 ரூபா 1 ரூபா 2 ரூபா ஒரு நாளும் போடுறோம். ஏன்னா ஒத்த ரூபா ஓட்டு எப்படா சேமிக்கு நினைப்பான். ஆனா அந்த ஒத்த ரூபாய் எப்பொழுது
ஆனால் சேமிச்ச பின்னாடி எவ்வளவு பெருசா வந்து தொகையாக நம்மளுக்கு மொத்தமா கிடைக்கும்.
அதுதான் இங்க விஷயம். ஆக ஒரு செய்தி
சிறு துளி, சிறு துளி தான் மழை துளி.
பெரு வெள்ளமா மாறுதுல.
சேமித்தா தானே வந்து பெரு வெள்ளமாக மாறுகிறது.
அப்படிப்பட்ட பெருமைனா இருக்கு, இருக்கட்டும். நான் கேட்டதுக்கு கழுதைக்கு தெரியுமா கற்பூரவாசனை ஏன் சொன்னாங்க?
இருக்கட்டும். என்ன கேட்டீங்க? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைனா? கழுதை போய் வந்து கற்பூர வாசனத்தை மோந்தா பார்க்க போகுது.
சரி,
அழு என்பது வந்து ஒரு கோரை புல்லு.
ஓ சரி,
கோரை புல்லு என்ன செய்யறாங்கன்னா வெயில் நேரத்தில் அதை போய் அறுவடை செய்யக்கூடாது. இந்த பாயெல்லாம் நெய்வாங்கல்ல, அவங்க போய் பனிப்பதத்தில் அந்த கோரை புல்லை அறுத்துட்டு வந்து பனியிலேயே வந்து காய வச்சு அதை பாயா வந்து தறி போட்டு நெய்வாங்கல்ல.
ம்
அப்படி நெய்கின்ற பொழுது அந்த ஈரத்தன்மை இருக்கும்போது அந்த பாயோட பாய் சேர்ந்த உடனே ஒரு வித வாசனை வரும். அந்த கழு என்ற கோரை பிள்ளை தைக்கின்ற பொழுது கற்பூரத்தை போல வாசனை வருமாம்.
சரி, ஓ
கழு தைக்க வருமாம் கற்பூர வாசனைன்றத மருவி கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை.
அப்ப எங்க இருந்து எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா?
அப்ப பாத்தீங்களா அந்த அப்ப இப்போ பாருங்களேன், புது பாய் வந்து வாங்கி விரிச்சு பாருங்க, அதுல ஒரு சிறப்பான ஒரு வாசனை இருக்கு.
ஏன்னா அது புல் வகையை சார்ந்தது. கழுகு என்பது ஒரு வகையான புல்லு.
ம்.
அதில் தச்சப்படும் போது தெரியுமா? நீங்க சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட பெருமை இருக்கு. ஆனா நீங்க கேட்டிய ஆடி அம்மி எங்கேயாவது பறக்குமா?
சொல்லுங்க, ஆடி காத்துல அதானே கேட்கிறேன்
பறக்காது. அப்ப எது பறக்கும்? நம்மளால சொல்லி வச்ச காரணம் வடிவகம்.
என்ன?
ஆடி காத்தில் அம்மி பறக்காது, அம்மையும் பறக்கும்.
அப்புறம் ஓ உண்மை உண்மை.
அம்மை என்று சொல்லக்கூடிய நோய் வருது பாத்தீங்களா? இந்த நோய் குறிப்பிட்ட காலத்தில் இருக்கும். இந்த ஆடி மாசம் வீசக்கூடிய காத்து இருக்கே, இந்த காத்து ரொம்ப குளிர்ச்சி பொருந்தியது, பெருமையானது.
ம்.
இந்த அம்மை நோய் வரவிடாமல் தடுக்கக்கூடியது.
ஓ
அப்ப ஆடி காத்தில் வீசக்கூடிய காத்துனால அம்மை என்று சொல்லக்கூடிய நோயும் பறக்கும். ஆடி காத்தில் அம்மையும் பறக்குமா சொல்லப்பட முடியும்.
அம்மை பறக்கும்ன்றத அம்மை பறக்கும்னு சொல்லிட்டாங்க.
அப்ப எப்படி மாறிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா?
பாத்தீங்களா?
ஒன்னொன்னுக்கு பெருமை போழ்ச்சி மாறிட்டே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நெத்தியில போட்டிருக்கிறது சின்னத்துக்கு பேரு
சிவச்சின்னம் பசுபதி பாசம் அப்படி சொல்லக்கூடிய முப்பட்டேன் என் குலதெய்வமான முருக கடவுளை நினைத்து.
யார நினைச்சு போட்டிருக்கீங்க? இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமயங்கள் இருக்குன்னாங்க.
ஆமா.
மொத்தம் 6 சமயங்களை வகைப்படுத்தி பெருமை சேர்த்தார்.
ம்.
ஆதி சங்கரர், பாதி சங்கரர் இல்ல, ஆதி சங்கரர் மூத்தாள்.
ஆதிசங்கரன்னா ஆதி அப்படின்னா முதன்மை, முழு அப்படின்னு வந்து பேரு.
இந்த உலகத்தில் ஆதியும் அந்தமும் அர்த்தம். அதனாலதான் ஒரு குறளை கூட எழுதும் போது அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி உலகுன்றார்.
ஆதி பகவான் முதற்றை உலகு.
அப்ப எல்லாமே ஆ என்று சொல்லக்கூடிய எழுத்துல தொடங்கி நகரத்தில் முடியுங்கிறார். அதனால வள்ளுவ பெருந்தகை முதல் குறள் அப்படி எழுதிட்டு 1330வது குறள் எப்படி எழுதுறார்?
ம்.
கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முய்ய பெருமை, இப்படிப்பட்ட வார்த்தையை போட்டு எழுதுறார்.
ஆமா ஆமா.
ஒரு எழுத்துக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு.
ம்.
ஒவ்வொரு எழுத்துக்கு தனிப்பட்ட பெருமை இருக்கு.
உண்மை.
எழுத்துக்கள்ல உயிர் எழுத்து மொத்தம் 12, மெய் எழுத்து, உயிர்மை எழுத்து,
மெய் எழுத்து 18, உயிர்மெய் எழுத்து வந்து 216, 1 247.
ஆயுதம் எழுத்து மொத்தம் இப்படி எழுத்தெல்லாம் இருக்குல்ல.
ஆ.
ஒவ்வொரு இடத்துக்கு தனிப்பட்ட பெருமை. ஒரு எழுத்து ஒரு பொருளை குறிக்கிற மாதிரி நம்ம தமிழ் மொழியில உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
பாருங்களே, சுமக்கக்கூடிய எழுத்துன்னு ஒரு எழுத்து இருக்கு.
ம். ஆ.
பை இருக்கு பாத்தீங்களா? பை சுமக்கிற எழுத்து.
அதை வந்து எப்பயுமே சுமந்துக்கிட்டு இருக்கும். பறக்கக்கூடிய எழுத்துன்னு ஒன்று இருக்கு.
ஈன்னு ஒரு எழுத்து இருக்கு.
ஈனா பறந்து போயிடும்.
சுடக்கூடிய எழுத்துன்னு ஒரு எழுத்து இருக்கு.
என்ன?
அந்த எழுத்துக்கு தீன்னு பேரு.
ஆமா.
தீன்றது சுடக்கூடிய தன்மை. மாதத்தில் ஒரு எழுத்துன்னு இருக்கு.
ஆமா.
தை பாத்திருக்கீங்களா?
ஆ.
ஒத்த எழுத்துதான், ஆனா அது ஒரு மாதத்தை குறிக்குது. அது போல உடல் உறுப்புல ஒரு எழுத்துனாரு. அது எதுக்கு தெரியுமா? அதை நம்ம இடத்துல கை அப்படின்னாரு.
ம்.
பேனாவில் ஊத்தி எழுவதுக்கு ஒரு எழுத்துட்டேன்.
மை ஒரு எழுத்துல இப்படி வந்து அதே மாதிரி உயிர் எழுத்து என்பது என்னைக்குமே வந்து உயிர் என்பது மெய்.
அப்ப எத்தனை எழுத்து பாத்தீங்களா? அப்ப ஒத்த எழுத்து நினைச்ச ஒத்த எழுத்து உண்மைதான்.
உயிர் வந்து தனித்து இயங்கும். மெய் ஒரு நாளும் தனித்து இயங்கவே இயங்காது.
சேர்ந்து மட்டும்தான் இயங்குமா?
உயிர் எழுத்தை கொண்டுதான் ஒவ்வொரு வாசகமும் அமையும்.
உண்மைதான்.
மெய் எழுத்தை மட்டும் எந்த வாசகத்தையும் அமைக்கவே முடியாது.
அப்ப உயிர் 12 மெய் 18 சேர்ந்துதான் உயிர் மைய பிறக்குது.
அதனாலதான் முதல் எழுத்து சொந்தக்காரன் வந்து அந்த முருக கடவுள். 30 எழுத்துக்கள் இருந்தா தான் சிறப்பு, இல்லைன்னா சிறப்பு கிடையாது.
அதனாலதான் பெருமை அந்த பெருமையை கொடுத்துருக்காங்க. இப்ப அம்மான்னு ஒரு எழுத்து எழுதுன்னு வச்சுக்கலே.
அதனாலதான் இந்த உடம்பு என்பது வந்து அதாவது மெய்ன்னு சொல்ல மெய், உயிர் என்பது என்னைக்குமே வந்து தனித்து இயங்கும்.
ஆமா. ஆனா யோசிச்சு பாருங்களேன்,
உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா ஆன்மா வந்து தனித்து இயங்கும்.
ஆன்மா தனித்து இயங்கும்.
ஆனா அந்த உடம்பு வந்து தனித்து இயங்குமா?
இயங்குமா?
அப்ப உயிர் வந்து இந்த மெய்யோட உடம்புல சேர்ந்திருந்தால் பெருமை.
ஆனா பாருங்களேன்,
என்னைக்குமே மெய் என்ற அந்த உடம்புக்கு வந்து சிறப்பே கிடையாது.
அழிகிறதே உடலு, அழியக்கூடிய உடலுக்கு மெய்யின்னு பேரு. மெய்யினா உண்மை நடத்தா, உண்மையாத்தான் இருக்கு எது வரைக்கும்.
ஆமா. ஆனால்
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடத்த பையடா.
மாயனார் கையில் சொன்னது மண்பாண்டம் ஒரு ஓடடான் இருக்காங்க.
அப்ப இருக்கிற வரைக்கும் புரிஞ்சுக்கலாமா? தூங்கும் போது மனிதனோட மூச்சு சுடிமாறி போனாலும்
போன தூங்கி எந்திரிச்சாதான் தூங்குவது என்பது வந்து இறப்பு.
உண்மைதான்.
கண் விழிச்சு பார்த்தா தான் பிறப்பு என்பது அர்த்தம்.
இந்த உலகத்துல நம்மளுக்கு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கோம்னா பேச்ச நிப்பாட்டுறோம், வாயை பத்தி வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் கையை ஆட்டிக்கிட்டோம்னா கையை அசைவை நிப்பாட்டிக்கலாம்.
ஆனா
நடந்துகிட்டே இருக்கோம்னா காலு கூட ஓய்வு கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் ஓய்வு கொடுக்குற மாதிரி மூச்சு காத்து மனுஷனை பார்த்து மூச்சு ஒருவேளை ஒரு 20 நிமிஷம் ஓய்வு எடுத்து நிப்பாட்டினா என்னாச்சு?
மூச்சுக்கு ஓய்வு கொடுக்க முடியுமா? ஆத்தாடின் உயிர் வந்து போயிரும்ல.
அதனால தான் தூங்கும் போது மனிதர் விட மூச்சு சுடி மாறி போனாலே அன்பே சிவம்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல.
போயிருச்சு. ஆமா.
இந்த சிவம் என்ற வார்த்தையில முதலிடத்து என்ன அர்த்தம் தெரியுமா?
சீனா.
சீனா. சாணா மேல சுழிச்சு விட்டா அதுக்கு பேரு சீனா.
ஆமா.
அந்த சுழி இல்லைன்னா சவம்னு பேரு.
சபம்னு மாறிடு.
சிவத்துல அந்த சுழி இல்லைன்னா சவம்னு பேரு.
ஆனா சிவனேன்னு சொல்லுவாங்கல்ல, சிவன் இருந்தால் வந்து சிவனேன்னு இருந்தா சக்தி இருந்தா செயல்படணும், இல்லைன்னா சிவனேன்னு இருக்கணும்.
அப்ப இந்த பெருமை இருக்குல்ல. ஆக அப்படிப்பட்ட பெருமை, எவ்வளவு பெருமை.
அப்ப சிவனும் சக்தியும் சேர்ந்திருந்தால் பெருமை. உடம்பும் உயிரும் சேர்ந்திருந்தால் இயங்கும்.
ஆமா.
உடம்பு தனித்திருந்தாலும் உயிர் வந்து தனித்திருந்தாலும் என்னைக்குமே வந்து இயங்காது.
ஆக இப்படிப்பட்ட வாழ்க்கை சொல்ல நம்ம எதை நோக்கி பயணப்படுறோம் வாழ்க்கையில் கணக்கு இருக்குல்ல. நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2ன்னு ரெண்டு ரெண்டா பிரிச்சு கொடுத்தாங்க. இதை சரிவர முறையில கையாண்டோம்னா வாழ்க்கை பெருமைதான்.
ஆமா, உண்மை உண்மை.
இப்ப நாள் 2னா ஒருத்தர் உடம்புல
காலை கடையில் மாலை கடன் அப்படின்னு சொல்லி கழிவை கலைக்க வேண்டும்.
அது ரெண்டு இல்லாம செஞ்சோம்னா நல்லது.
வயிற்றுக்கு உபாதையாக மாறிவிடும்.
அது நாள் 2. மாதம் 2 அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இல்லாதோட இறங்க கூடியது 2.
என்னன்னா
இனி அடுத்து சொன்னீங்க வாரத்தில் 2 என்ன வச்சு, வருஷத்துல 2 வயிற்றை சுத்தப்படுத்தி,
தலை குளிக்கணும், பேதிக்கு மருந்து சாப்பிடணும்,
இதையெல்லாம் சீர்வர சரியா செஞ்சோம்னா உடல் உரைக்கு ஆரோக்கியம் தானே.
ஆரோக்கியம், நோய் நொடி இல்லாத. ஏன்னா நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் இருக்காங்க.
அப்படிப்பட்ட பெருமை இருக்குல்ல.
நோய் நொடி இல்லாத மனிதன் இல்லையே உலகத்துல.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுறது நீர்.
ஆமா ஆமா.
என்ன நீர் தானே அணிஞ்சு வந்திருக்கீங்க, நெற்றியில ஒடுக்கப்பட்டதானே.
சிவச்சின்னம் தான்.
இப்ப சிவனுக்கு அடையாளம்னா எதை சொல்லுவோம்
சிவனுக்கு அடையாளம் அப்படின்னா வந்து உடுக்க வச்சிருப்பாரு, திருசிவம் வச்சிருப்பாரு.
தானே உண்மை.
ஆமா.
ஆதிபரா சக்திக்கு அடையாளம்
ஆதிபராசக்தி அவளும் வந்து திரிசூலத்தை வைத்துக் கொண்டிருப்பார்.
பெருமை இருக்குல்ல.
ஆமா.
அப்படிப்பட்ட பெருமைக்கு மத்தியில பூலகத்துக்கு இன்னொரு கணக்கு இருக்கு வடிநாயகம்.
என்ன கணக்கு?
நல்லா யோசிச்சு பாருங்க. ஐயப்பன் இருக்கான்னு அவருக்கு ஒரு அடையாளம் இருக்கு.
ஐயப்பன் வந்து புலி மீது வருவாரு, வில்லை வைத்துக் கொண்டு வருவார்.
அப்படிப்பட்ட அடையாளம் அவருக்கு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட பெருமை. இந்த உலகத்தில் தசரத சக்கரவர்த்தி இருக்கார்ல, இந்த தசரத தேரோட்டும் பொழுது அந்த தேர்கால் முறிஞ்சு விழுகக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது தம்மால் ஒருத்தர் குறுக்க கொண்டு போய் விரல கொடுத்து காப்பாத்துறான்.
ஆமா.
யார் தெரியுமா?
யாரு?
தசரத தேர் ஓட்டுறாரு, தேர் சக்கரம் முறிகிற மாதிரி இருக்கு, அச்சாணி கலந்து வச்சு
ஆமா. ஏன்னா பச்சை பச்சை பசப்பி அச்சில்லாம தேர் ஓட்டினாளாம்.
ஓட்டினால
தன்னுடைய மனைவி வந்து என்ன செய்யற, கணவன் உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெருவிரல் நீ நினைக்கின்ற மாத்திரத்தில் வந்து இரும்பாக மாறணும் சொல்லி முனிவர் கொடுத்த சாபத்தை வரமாக பெற்றுக்கொண்டால் அதனால தன்னுடைய கணவனை போர்க்களத்தில் வந்து உயிரை காப்பாற்றினால் கைகையாகப்பட்டவள்
போகக்கூடாதுன்றதுக்காக கொடுத்த பெருமை செத்தாரா. பாத்தீங்களா? அப்ப சாபத்தை கூட வரமாக மாற்றக்கூடிய வல்லமை ஆற்றருக்கு பெண் இருக்குல்ல.
பெண்ணிட்டண்டு. ஆமா.
பெண் என்றால் பேயும் இறங்கும்னா கோபுர தரிசன கோடி உண்டு.
ஏன்னா பெண்கள் இந்நாட்டின் கண்கள் அப்படின்னு இருக்காங்க.
எக்கச்சக்க பெருமாமா மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதம் செய்த வேண்டும்.
உண்மை. மாதவம் செய்திட வேண்டுமாமா அப்படின்னு இருக்காங்க.
அம்மாள் பாடக்கூடிய பாட்டு அதானே. அதனாலதான் அம்மாள் சொல்கிறார், இந்த உலகத்தில் உயர்வான மொழி, அதனாலதான் உயர்தனி செம்மொழின்னு அதுக்கு பேர். சாகும் போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்ன சாம்படும் தமிழ் மடந்து வேக வேண்டும். பாறைகளை என்பூரை ஏற்றும் போது அங்கே பைந்தமிழ அலுமோசை கேட்க வேண்டும். ஓடைகளை என்சாமல் கரையும் போது அங்கு உன் தமிழைய சலசலத்தோடு தமிழுக்கு பெருமை சித்தார். இரண்ட வீட்டுக்கு
தமிழ் என்றைக்குமே தமிழுக்கு பெருமை தான். யாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனிமையான மொழி எதுவும் கிடையாதுன்னு சொல்லி எட்டயபுரத்தில் பிறந்த பாரதியாகப்பட்டவன் உரக்க பாடினான்.
அப்படிப்பட்ட பெருமை. ஆமா, அப்படிப்பட்ட மொழி வளம் இருக்கு நாடு.
அந்த மாதிரி இருண்ட வீட்டுக்கு என்றைக்குமே வெளிச்சம் தான் தேவை, வறண்ட நிலத்துக்கு தண்ணீர் தான் தேவை, மூடி தேவை, இனிமை உலக்கு.
வர்ண நிலத்திற்கு ஜாடிக்கு என்ன வேணும், குரலுக்கு என்ன வேணும், உரலுக்கு என்ன வேணும், பெண்களுக்கு பருவம் என்னென்ன பருவம்,
7 வேதை வெதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரமைச்சக்கூடிய 7 வகை பருவம்.
அதில் தாங்க அடைந்திருப்பது எத்தனை வயதுக்குள்ள?
மூன்றாவது மங்கை பருவம் அது 12லிருந்து 13 வயது
அப்படிப்பட்ட உன்னுடைய பருவத்தையும் உருவத்தையும் கண்டு உனக்கு ஒரு காலம் கண்டு மாப்பிள, சரியான மாப்பிள, மாப்பிள தான் காலம் கண்டு மாப்பிள.
கண்டு. அது என்ன காலம் கண்டு மாப்பிள்ளைனா என் கிடேரி கண்டு மாப்பிள்ளை இல்லையா?
ஏன் அந்த மாதிரி வச்சு பத்திரமா வச்சுக்கலோ?
கொண்டு போய் வீட்டில் வளர்த்தா ஏதோ 4 பிள்ளைகளுக்கு என்ன, தாய் வந்து ஒரு பிள்ளைக்கு பாய் கொடுத்து வளர்ப்பா.
சரி,
பசுவாகப்பட்டது ஊரு ஊரா குழந்தையா இருந்தாலும் பாலை கொடுத்து பிறர் குழந்தையை வாழ வைக்கும்ல.
ஆமா, மாதாவுக்கு பின்னால ஓட்டுறதே கோமாதா மட்டும்தான். இப்ப நான் என்ன சொல்றேன் அதை சொல்ல வழிநாயகா, நான் சொன்ன காலம் கண்டு என்பது நல்லதொரு காலம் கண்டு மாப்பிள்ளை, அப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்காத்தேன் உலகம் மாற்றக்கூடிய உத்த மாப்பிள்ளை.
ஆமா. அப்புறம் இந்த காலத்தை கண்டு காலம் கருதி எனக்கு மாப்பிள்ளை.
அப்படிப்பட்ட ஆளு நாளியன் செய்யும் வினைதானியன் செய்யும் என்னை நாடி வந்த கோடியன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலமும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோடும் கடம்பும் எனக்கு முன் தோன்றுடனே என்று எல்லா வல்ல பெருமைக்குரிய ஒரே அப்பே பழனியப்பே.
என்ன கொடுமையா இருக்கு இந்த உலகம். ஆமா, என் அப்பனை வந்து சொன்னால் அப்பனே வந்து பழனி எப்பனாக சுப்பனாக வந்து இருக்கிறார் அல்லவா?
அப்படிப்பட்ட ஆளு. சரி,
அவன் இன்றி இந்த உலகத்தில் அழுவும் அசையாது.
உண்மானே
அந்த நாளதான் வந்து அருவம் உருவமாகி அனாதையை பலவாய் ஒன்றாகி பிரம்மமானி என்ற ஜோதி பிளம்பது ஒரு மேனியாக கருணைக்குறு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொன்ற ஒரு திருமணம் வந்தான் குதித்தனன் உலகமைய என்று அந்த ஈசனின் நெற்றி பிளம்பிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவர் அந்த எம்பெருமான் பழனி எப்பன் துணை இல்லைன்னா நான்லாம் அரங்கத்துல நின்னு இப்படிலாம் பேசிருக்கவே முடியாது.
பேச முடியுமா? அதனால சொல்றா, உலகெல்லாம் நடந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேதியன் அலையில் ஜோதிகன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாட்டி வழங்குவோமே என்று எல்லா வல்ல பெருமை ஈசனுக்கு உண்டு பெருமை சேர்க்கிறாள்ல
ஈசன் இல்லை என்ற இந்த உலகத்துல எதுவும் இல்லை. இல்ல மாடுண்டு கண்டுண்டு மக்கள் ஒன்று என்று மகிழ்வதெல்லாம் கேடுண்டு எனமிடை கேட்டுவிட்டன் இனி கேள்மனமே ஓடுண்டு கந்தையுண்டு உள் எழுத்து ஐந்து ஓதுவதுண்டு தோடுண்ட கண்ணனையா தனக்கு துணை இரு கையில என்னாலும் பிணக்கமில்லாமல் என்னுடைய வேலையை நான் செய்து கொண்டே இருப்பேன்.
பேருங்கள. செங்கையில் மான் தூக்கி அங்கத்தில் ஒரு பண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை ஞாயிறை கதைத்த சடைமேல் தூக்கி அங்கங்க நாதபடி இருவர் தேடி கண்டறியாத கால் தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆடு தெய்வமே இறைவன் பெருமை சத்த பூமி இல்லையா?
இருக்கும் இடம் தேடி என் பசிக்கே அன்னம் உருக்கமிடன் கொண்டு வந்தால் உண்பேன், பெருக்க அழைத்தாலும் போகேன், என் தேகம் இழைத்தாலும் நான் போக மாட்டேன். என்றைக்குமே வந்து உபசரணை இல்லாத வீட்டுல வந்து நம்ம காலே மிதிக்க கூடாதுங்க.
இருக்கக்கூடாதுல. அப்ப எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற சங்குவன் தாமரைக்கு இரவு தண்ணீர் அங்கதை கொய்விட்டால் அழுகச்சி தண்ணீர் உள்ளும் துங்கவன் கரை போட்டால் சூரியன் காய்ந்து கொள்வார் தங்களை நிலைகட்டால் எவரும் தயங்குவாரே என்று இருக்கக்கூடிய இடத்தில் சரிவர இருந்தால் பெருமை அப்படின்னு மாற்றுக்கிறது சொல்லலையா?
மதியாதார் முற்று மதித்தோர்காடு சென்று மதியாண்மை கோடி வரும் உன்னீர் உன்னீர் என்று உவசரியார் தன்மனையில் உண்ணாண்மை கோடுபடும். கோடி கொத்து குடுப்பிறந்தால் தன்னோடு கூடுதலால் கோடி வரும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாவானது பொய் சம்மாளம் இருந்தால் அதுவும் ஒரு கோடிக்கு பெருமை என்று எல்லாரும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் பெருமை சேர்க்கலையா கவிக்கு?
சரி, அப்படிப்பட்ட கவிகள் ஆயிரம் இருக்கலாம். ஆசுகவி, வித்தாரகவி, வீடகவி, மதுரகவி. அதை காட்டிலும் மேலாக மகாகவின்னு பாரதி பெயர் விட்டார்னா இந்த பூமி ஒரு புண்ணிய பூமி. அப்படிப்பட்ட புண்ணிய பூமியில உனக்கு மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர் சொல்லி கேட்டுக்க.
கூறுங்கள் பார்க்கலாம்.
வேடனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம், அட புண்ணினுள்ள முனிவரந்தா பார்த்தனும்.
எனக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம்.
அட புண்ணினுள்ள முனிவரந்தா பார்த்தனும். உலகம் புகழ் போற்றுகின்ற குமரம்மா, முருகனுக்கு மணந்து கொண்டா பெருமம்மா. ஆத்தா கல்யாணம்மா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்,
கல்யாணமா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
வேடனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். ஆனா புண்ணினுள்ள தேவரந்தா பார்த்தனும். உலக புகழ் போற்றுகின்ற முருகனைத்தான் பாரமா, முருகனுக்கே மனது கொண்டா வாழ்க்கை சிறக்கின்றானம்மா. உலக புகழ் போற்றுகின்ற முருகனைத்தான் பாரமா, முருகனுக்கே மனது கொண்டா வாழ்க்கை சிறக்கின்றானம்மா. சொக்கநாதர் அம்சமான முருகமா, மதுரை சொக்கநாதர் அம்சமான முருகமா, முருகனுக்கே மனது கொண்டா பெருமை வந்து சேரும்மா. சுப்பிரமணிய சுவாமி என்பார், கந்த சுவாமி என்பார், புகநாதன் என்பார், சக்திபடி வேடன் என்பார், சண்முக முருகன் என்பார், குன்ற குடியான் என்பார், திருச்செந்தூர் ஆண்டவன் என்பார். போகர் கொடுத்த பொக்கிசமா, கொண்ட மேனியனா, அருள் பெற்றவனா, வள்ளி சிந்தையில் நின்றவனா, அப்படிப்பட்ட முருகனவே நம்ம வள்ளிக்கேத்த புருஷனவே முருகே.
எப்படி
சின்ன சின்ன முருகையா அவர் சிங்கார வேடனையா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா.
சாமி கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் படி வேடனவள். கந்த சுவாமி என்பார், கதிர்காம கந்தன் என்பார், பத்துமலை சுவாமி என்பார், திருச்செந்தூர் ஆண்டவன் என்பார், சுவாமி மலை முருகன் என்பார், குடியான் என்பார், திருத்தணி முருகன் என்பார். சூரனை கூறுபட்டவனா, சுவாமியை விரட்டி விட்டவனா, போகர் கொடுத்த பொக்கிசமா, அப்படிப்பட்ட முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகே. சின்ன சின்ன முருகையா அவர் சிங்கார வேடனையா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா.
வந்து சேல கட்டி குண்டக்குடி முருகனம்மா, குறிஞ்சி நில கந்தனம்மா, சக்தி பாடி பேரனம்மா, சண்முகன் என்று வந்தானம்மா.
என்ன?
கண்டா வர சொல்லுங்க, கந்தன கையோடு குட்டி வாருங்க.
யார? முருகனையா?
அவரை கண்டா வர சொல்லுங்க, கந்தன கையோடு கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கந்தன கையோடு கூட்டி வாருங்க.
ஐயோட கூட்டி பாருங்க,
முருகனை கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க. அல்லு பகலும் இந்த
அல்லு பகலும் இந்த அவசையனை விடுத்து.
அவனுக்கு தொலைக்கிற பாசனை கொடுத்து சொல்லும் என் மாத்த கேளம்மா.
உங்க வார்த்தையை ஒரு நாள் நான் கேட்க முடியாது.
ஏன் என்னத்துக்க முருகனை கட்டிட்டு வாழுமா?
பார்த்துட்டு வந்திருக்கேன் மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்? ரெண்டாம் தரமா ஒரு காலத்துல நான் போக முடியாது.
உனக்கு வாழ்க்கை தானே,
தரத்திலும் தாரத்திலும் முதல் தரமா போவேனே தவிர
வாழ்க்கை நானும் மாத்த முடியாது. ஓ தலையெழுத்தா தானே
தலையெழுத்துல மாத்தி நான் அமைக்கிறேன்.
முடியாது.
இப்ப ஒரே வார்த்தையில உங்களோட பெருமையா பேசுறேன்.
என்ன சொல்ல வர்றீங்க? என்ன மணி சொல்ல வர?
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் மலையோ, கூட்டி கொடுப்பதங்கள் குடு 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 கொட்டி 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 கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் மலையோ.
யார் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஓட்டமா சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறைய கைவரிசை சல்லாத.
அப்படி யாரை பார்த்து சொன்னாய்? கோட்டை குடும்ப கோத்த தமிழ் கண்டு அந்த முருக பெருமான் இரட்டு வேளைகள் உன்னை திருட்டு மன சமைக்கல. நாரதர் அல்ல, பிழைப்பான பொடுமல்ல, சத்ததான கட்டை அல்ல.
சென்று வாருங்கள், போயிட்டு வாங்க சுவாமி.
வருகே உன்னை திருமணத்து வருகிறேன். ஆத்தா வள்ளி நாயகா போயிட்டுமா வாங்களே.
சொல்லுங்கள் நாரத மகரிஷிக்கு. சென்று போங்களு. பார்த்திவா பாத்து முருகா, உன் காது அறுக்காம இருக்க மாட்டேன்.
கத்தியம்லாம் இருக்கு.
சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா, இனியாவது உன் கருணையனும் தரிசனமே மேல் படை செய்வாய் செந்தில் வடி வேலா.
நாடகத்துல யார் யா? சூர்யா.
ஆரியா.